மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 பிப்ரவரி மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நடக்கக்கூடிய சுப பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். மகரம் ராசி நண்பர்களுக்கு இப்போ பாத சனியினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கிறோம். அதாவது ஏழரை சனியின் பிடியிலிருந்து நாம் விலகும் தருவாயில் இருக்கின்றோம். பொதுவாகவே சனி பகவான் அந்த ஏழரை சனி துவக்க காலத்தில் ஒரு விதத்தில் நமக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்தாலும் அந்த ஏழரை சனியின் நடுப்பகுதி காலங்களில் ரொம்ப சோதிப்பார். ஆனால் கடைசியில் எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாரோ அதே சோதனைகளுக்கு தக்க மாதிரி ஒரு நல்ல மிக அற்புதமான சுபபலனையும் கொடுத்துட்டு போவார். அதனால் மகர ராசி நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இந்த சனி பகவான் வாக்குஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்துக்கு போகிறதற்கு முன்னாடி இந்த மகர ராசி நண்பர்களை ஏதாவது ஒரு விதத்தில் பணப்பொருள் செல்வாக்கியத்தை கொடுத்து உங்களை துன்பப்படுத்தியதற்கு அவர் மிக்க நன்றின்னு சொன்னது மாதிரி உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். இதான் ஏழரை சனியினுடைய அமைப்பு. எப்போவுமே யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கிறதோ அவங்களுக்கு ஆரம்பம் நடுப்பகுதி மிக சோதனைகளாக இருக்கும். ஆனால் கடைசியில் சனி பகவான் அவங்க எதிர்பாராத விதத்தில் அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது ஏதாவது ஒரு வகையில் அவங்க மன மகிழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. அவங்க வாழ்க்கையினுடைய நிறைய திருப்பங்களை அவங்க சந்திப்பாங்க. அப்பேற்பட்ட நிலையில்தான் இந்த மகர ராசி நண்பர்கள் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? நிறைய எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள், நிறைய கனவுகள், போட்ட திட்டங்கள் நிறைய நடக்காம நமக்கு பெண்டிங் ஆகிட்டு இருக்குது. எதிர்பார்த்த காரியங்கள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு தடைப்பட்டு நிற்கிது. பணம் பொருள் தடைப்படுது, வருமானம் தடைப்படுது, கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல, எக்கச்சக்கமான பிரச்சனைகள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது ஒருத்தருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துட்டா அந்த வாக்கை காப்பாற்ற முடியாது. அதை தான் மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய துன்பகரமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது 100க்கு 100% உண்மை. சனி பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வாக்கு கொடுக்குற பொழுது ரொம்ப கவனமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏதோ ஒரு ரோசத்தில் கடன்காரவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு வந்து உன் பணத்தை வாங்கிக்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் கரெக்டாக சொன்ன டயத்துக்கு வந்து நிற்பாங்க, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இதுவேவும் எனக்கு ஒரு 2 மாதம் ஆகும், 3 மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அதையும் சனி பகவான் அங்கே காப்பாற்றுவார். எப்படின்னு கேட்டால் 3 மாதம் சொல்லியிருக்கா, அப்படி இனி பேசி காரியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ரிவர்ஸ் அடித்து நிற்பாங்க. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 3 மாதம் அப்படிங்கிறது ஒரு மன நிம்மதியாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் அடுத்து தொடங்கிடும். ஆக இப்படியெல்லாம் மகர ராசி நண்பர்கள் நிறைய விதத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு வருவீங்க. இந்த பாதிப்புகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி காலத்துக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழுமா அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. நிச்சயமாக மகர ராசி நண்பர்களே, உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு, ஏற்றங்கள் அப்படிங்கிறதும் உண்டு. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம முன்னேற போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கருத்தில் கொண்டுக்கிறதான் ஆக வேண்டும். இது நிச்சயம் நடக்கும். இப்போ மகர ராசிக்கு பலாபலன் ஆகா ஓஹோ அற்புதமாக இருக்கின்றது, நடைமுறையில் சாத்தியப்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். சாத்தியப்படுகின்றவர்கள் அப்படிங்கிறது யார்? உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் யோகமானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்கும். நிச்சயமா கோச்சார பலன்கள் மிக அற்புதமாக இருக்கின்றது. ஆனால் நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சுக்கிருவாங்க, நமக்கு யார் யார் தசை தசாபுத்தி நடத்தினா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த மகர ராசிக்கு 5ஆம் அதிபதி சுக்கிர பகவான், அவரே 10ஆம் அதிபதி. நிச்சயம் இந்த பிப்ரவரி மாதத்தில் 3ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து பயணிக்க போன்றார். அப்போ நமக்கு 10ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் அவர் போய் இங்கே 3ஆம் இடத்துல மறைஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும்? பலன் குறையுமே. நிச்சயமாக அப்படித்தான் எடுத்துக்கொண்டாக வேண்டும். ஆனால் இந்த இடத்துல வந்து ராகுவோடு சேர்ந்து சுக்கிரன் உச்சம் பெறுகின்றார். ஒரு விதத்தில் இது உபஜயஸ்தானம், அதுதான் முக்கியமான பாயிண்ட். அப்போ உபஜயஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ண போகிறோம், சக்ஸஸ் ஆக போகுது, அவ்வளவுதான். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ண போகிறோம், சக்ஸஸ் பண்ண போகிறோம். இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். அப்போ ஜீவனம் அப்படிங்கிறது நம்மளுடைய முயற்சி முன்னேற்றத்தினால வெற்றி பெற போகிறது. அப்போ பணம்பொருள் செல்வாக்கியத்தை நம்ம எட்ட போகிறோம். அப்போ இதுவரைக்கும் மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதத்தில் மிக அற்புதமான ஒரு நல்ல வேலை வாய்ப்பை நாம் சென்றடைவோம். அப்போ நிறைய மகர ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பகவான் அப்படிங்கிறது பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்துக்கு போகுங்குள்ளையும் ஒரு அற்புதமான நல்ல அரசு உத்தியோக வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விட்டுத்தான் போவார்.
அதன் வழியாக நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஆதாயம் உண்டு. வாக்கு வன்மையில் சிறந்து விளங்க வச்சுட்டு தான் போவார், அதுவும் நிச்சயம் உண்டு. பணம் பொருள் செல்வாக்கியம் குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறத நிச்சயமாக கொடுத்துட்டு போவார், அதுவும் நிச்சயம் உண்டு. அந்த அமைப்பில் இந்த சனி பகவான் நமக்கு நிச்சயமாக ஏழரை சனியின் பிடியிலேருந்து நம்மளை விலக்கி விட்டு போகிற போது சந்தோஷமாக நம்ம இருக்க போகிறோம். அப்போ பிப்ரவரி மாதம் முழுவதும் எப்படி இருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கு? தன செல்வத்துக்கு அதிபதியாவோம். அப்போது இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன தசை புத்திகள் நடந்து கொண்டிருந்தால் சிறப்பாக இருக்கும்? கண்டிப்பாக ஒரு சுக்கிர புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பு தான். 5 10க்குரியவர் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஒரு புதன் புத்தி நடந்துக்கிட்டு இருந்தால் ரொம்ப சிறப்பு தான். அவர் யார்? பாக்கியாதிபதி. எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் 1 5 9 சிறப்பு திரிகோணங்கள். இப்போ ஒருத்தருக்கு சனி திசை நடந்துகிட்டு இருந்தால் இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு நிச்சயம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் லக்னாதிபதி ராசியாதிபதி மகரத்துக்கு சனி பகவான் தான். இவர் தசை நடத்துகின்ற காலத்தில் அவருக்கு குடும்ப ரீதியாக வருமான ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவுகளை கொடுத்து சந்தோஷ மகிழ்ச்சி குறைபாடுகளெல்லாம் ஏற்படுத்துவார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகளெல்லாம் ஏற்படுத்துவார். ஏதாவது வருமான தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த சனி திசை காலங்கள் 19 வருடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள். இருந்தாலும் இடையில நடக்கின்ற புத்தி காலங்கள் சிறப்பான பலனை கொடுக்கும். அந்த விதத்தில் நம்ம பிறந்த நாம யோகம் கரணத்தின் அடிப்படையில் நமக்கு யோகாதிபதியினுடைய புத்தியோ ஒரு கருணநாதனுடைய புத்தியோ போய் கொண்டிருந்தால் சிறப்பு. அது அவங்க பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் ஜாதகத்தில் இருக்கும். இந்த மாதிரி மகர ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடக்க போகிற மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். அப்போது நல்லதொரு வேலை வாய்ப்பு ஃபஸ்ட்டு, தொழில் வாய்ப்பு இரண்டாவது, மக்கள் தொடர்பு, நல்ல நல்ல மனிதர்களை நாம் சந்தித்து அவங்க கிட்டெல்லாம் நம்ம சவகாசத்தை தொடங்க போகிறோம், நம்மளுடைய நட்பை தொடங்க போகிறோம். காரணம், இந்த இடத்துல மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நேர் அவர் ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். அந்த பாக்கியாதிபதி இப்போ இந்த மாசத்துல அந்த புதன் ரெண்டாம் இடத்துல இருப்பார். அப்போ என்னங்க அர்த்தம்? சகல பாக்கியங்களும் நாம் சந்தோஷத்துடன் அனுபவிக்க காத்திருக்கின்றோம். அப்போ அரசு சார்ந்த துறைகளுக்கு முயற்சி பண்ணக்கூடிய அத்தனை மகர ராசி இளைஞர்களுக்கும் ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தூரதேச பயணங்கள் மூலயமாக நல்லதொரு வாய்ப்புகளை நாம் பெறப்போகின்றோம். தானங்கள் பல செய்து, புண்ணியங்கள் பல செய்து, அன்னதானங்கள்லாம் நீங்கள் செய்வீங்க. மிகப்பெரிய ஒரு தர்மத்தையெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா ஏழரை சனி காலத்தில் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் அவர் நமக்கு நிறைய கற்பித்து கொடுத்துட்டு போயிட்டார். யார் எவர் எப்படி யாருக்கிட்ட எப்படி அணுகணும், எப்படி வரவு செலவு கணக்கு வைக்கணும், எப்படி கொடுக்கல் வாங்கல் வைக்கணும், எப்படி பணம் பொருளை பயன்படுத்தணும், புரியுதுங்களா? என்ன மாதிரி தொழில் பண்ணணும், என்ன மாதிரி வேலை பார்க்கணும், ஒவ்வொரு இடத்துலையும் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் அப்படிங்கிற நிறைய இருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கு. ஆக இங்கே வந்து என்னதான் ஈவு இறக்கம் அன்பு கருணை காட்டி வாழ்ந்தாலும் கூட சில நேரங்களில் நமக்குன்னு ஒரு சுயநலமும் வேணும். அப்படிங்கிறனால இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக மகர ராசி நண்பர்கள் தனக்குன்னு எதையாவது ஒரு சுருட்டி பிடிக்க பார்த்துக்குங்க. ஒரு கிடுக்குப்பிடி நம்மளை நாமே, அதாவது எப்போவுமே தானத்திலையும் தர்மத்திலையும் நம்ம போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில நேரங்களில் நாம் சில மனிதர்களால் கைவிடப்படுவோம். அது யாராக வேண்டுமானாலும் இருப்பார்கள். கூட பிறந்த சகோதரர்களாக கூட இருப்பார்கள், நெருங்கிய நண்பனாக கூட இருப்பான். நம்மளுடைய குடும்ப உறவுகள் அத்தனை பேரிட்டும் சில நேரங்களில் நாம் கைவிடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். அதனால் ஒரு நல்ல வாய்ப்புகள் நமக்கு கிடைப்பதற்கான காலகட்டம் தான் அடுத்தடுத்து. அப்போது நிச்சயமாக ஒரு நல்ல மண்மனை யோகத்தையெல்லாம் அடைவதற்காக நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த இடத்தில் ஒட்டுமொத்தமாக சொல்லப்போன மகர ராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அவங்க உங்களோட பர்சனல் விஷயங்கள் என்னவாக வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல, அத்தனை விஷயங்களும் நமக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறத ஒரே பதிலாக சொல்லி முடிச்சிடலாம். ஆக அதை எப்படி இதை எப்படி அங்கே இங்கே அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் நினைத்த காரியங்களில் சகல விதத்திலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒத்துழைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நிச்சயமாக மகர ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான மாதம்தான் நிச்சயமாக. அப்போ அந்த விதத்தில் பார்க்குறபோது நாம் வந்து பல நன்மைகளை அடைவதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து செவ்வாய் பகவான் அவர் வந்து 6ல் இருக்கிறார். 7ல் இருந்தாலும் வக்ரத்தில் 6ஆம் இடத்தில் இருக்கின்றார். 5ஆம் இடத்துல குரு பகவான், நல்லதொரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். 4ஆம் அதிபதி 6ல் இருக்கிறாமா. தாயாரின் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க, அவ்வளவுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆக சூழ்ச்சி தந்திரங்களால் எதிரிகள் உங்களை வீழ்த்தக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணால் அசுர வளர்ச்சி பெறுவீங்க. அங்கே உங்களுக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் சில பேர் செயல்பட்டு கொண்டு இருப்பார்கள். அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி மகர ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடுமாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்காது. நான் தான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேனே, தன செல்வத்தை பார்க்க போகிறோம் அதிர்ஷ்டத்தின் வாய்ப்புகள் மூலமாக, அவ்வளவுதான். அப்போ ஒரு ஜாக்பாட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மகர ராசி நண்பர்களுக்கு ஒத்து வருமா? தாராளமாக ஒத்து வரும். நிச்சயமாக மூவ் பண்ணலாம். ஏன்னா சனி பகவான் மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்துவிட்டு அதோடு சேர்ந்து ஒரு பொன்பொருள் செல்வாக்கியத்தையும் கொடுத்து விட்டு செல்ல இருக்கின்றார். 3ஆம் இடத்துக்கு உபஜயஸ்தானம் வெற்றி ஸ்தானத்துக்கு போக இருக்கிறார். அதனால் மகர ராசி நண்பர்களுக்கு உண்மையாகவே இது அடுத்து வரக்கூடியது ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி காலம்தான். மிகப்பெரிய மறுமலர்ச்சி காலம்தான். அப்போ நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்குது, புரியுதுங்களா? அந்த வழிக்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். அது நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும், செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் வெற்றி பெறும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.